கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள அல்கமி பப்ளிக் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியை பார்வையாளர்கள் வியப்புடன் கண்டு ரசித்தனர் கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி குழுமங்களின் ஒரு அங்கமான அல்கமி பப்ளிக் பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சி அருகில் உள்ள பிபிஜி கல்வி அரங்கில் நடைபெற்றது பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் நிர்வாக அரங்காவலர் சாந்தி தங்கவேலு அஸ்வின் மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் அஸ்வின் கல்லூரியின் இயக்குனர் அக்ஷய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விஜயலட்சுமி வரவேற்புரை நல்கினார் விழாவின் சிறப்பு கோவை மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி கலந்து கொண்டு விழாவில் சிறப்புரை ஆற்றினார் அப்போது பேசிய அவர் இந்த பள்ளியின் நிர்வாகம் பெரும்பாலும் பெண்களால் நிர்வாகிக்கப்படுவதை அறிந்த நாம் பெருமைப்படுவதாக கூறிய அவர் பெண்கள் தற்போது அனைத்து துறைகளிலும் சாதித்து வருவதை சுட்டிக்காட்டினார் முன்னதாக விழாவில் பேசிய டாக்டர் தங்கவேலு கல்வி தற்போது மாறி உள்ளதை குறிப்பிட்ட அவர் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றார் தொடர்ந்து மாவட்ட மாநில சர்வதேச அளவில் விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு துறையில் சாதித்த அல்கமை பள்ளி மாணவ மாணவிகள் கௌரவிக்கப்பட்டனர் இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இதில் பல்வேறு வண்ணமயமான ஆடை அணிந்த குழந்தைகளின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளை கூடியிருந்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியாசிரியர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர் நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் துணை முதல்வர் சந்திரகலா நன்றி முறை வழங்கினார்